Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mom's Yummy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஷகருக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரியான பீஃப் எண்ணெய் கறி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1 வீக் வரைக்குமே நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிடலாம். அது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஃப்ரண்ட்டில் ஆட் பண்ணியிருக்க, பார்த்துக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கறி நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்ச பீஃபை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே வேக வச்சுருங்க. இடையில இடையில இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஒரு 10 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வேக வச்சுருங்க. கறி இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா மிளகா வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூடை ஒன்று ரெண்டாக இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா மிளகு பொடியை கொர கொரன்னு அரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பீஃப் எண்ணெய் கறி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe for more videos.